சமாதானத்தின் தேவன் தாமே உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. இன்றைய நித்திய வார்த்தைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைய வார்த்தை, மற்றவர்களுக்காக ஜெபிப்போம். பிரியமானவர்களே, ஜெபம் என்கிற வேளையிலே நாம் இயற்கையாகவே நம்முடைய ஜெபம் நமக்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக, நம்முடைய வியாபாரங்களுக்காக, நம்முடைய வேலைகளுக்காக இப்படியாகவே அமைகிறது. நாம் மற்றவர்களுக்காக ஜெபிப்பதை அநேக தடவை நாம் மறந்து போகிறோம், தவிர்க்கிறோம். என்னுடைய தீர்மானம் இந்த நாளிலே, யார் என்னை கோபப்படுத்தினாலும் சரி, யார் எனக்கு விரோதமாய் பேசினாலும் சரி, அவர்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன் என்ற ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, எவ்வப்போதெல்லாம் நான் ஆட்டோவிலோ வாகனத்திலேயோ போகிறேனோ, நான் ஓட்டுகிற இடத்துல கேட்பது ஒரு பழக்கம், உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா என்று சொல்லி. அவர்களும் ஜெபிங்கள் என்று சொல்லுவார்கள். நான் அவருடைய கரத்தை பிடித்து அவர்களுக்காக ஜெபிப்பேன். பிரியமானவர்களே, இப்படியாக நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார், அவர்களையும் ரட்சிக்கிறார், அவருடைய குடும்பங்களையும் ரட்சிப்பார், அவருடைய தேவைகளையும் சந்திப்பார். ஆகையால் பவுல் தன்னுடைய நிருபத்திலே 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே பவுல் தீமோத்தேயுக்கு கொடுக்கும் ஒரு ஆலோசனையை நான் இப்பொழுது படிக்கிறேன், கேளுங்கள். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த வசனத்தின் மூலியமாக நாம் அறிந்து கொள்ள காரியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு முன்பதாக இது ஒரு பிரியமான ஒரு காரியம். மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது யோபுடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து பாருங்கள். தான் கடந்த பாதை மிகவும் கொடுமையான கொடூரமான ஒரு பாதையிலே அவர் கடந்து சென்றார். அப்பேற்பட்ட ஒரு பாதையிலும் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்த பொழுது தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்புமுனை உண்டாயிற்று என்று சொல்லி. வாருங்கள், நான் படிக்கிறேன், அந்த வசனத்தை கேட்போம். யோபு 42:10. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். பிரியமானவர்களே, இந்த வசனத்தின் நிமித்தமாக நாம் அறிந்து கொள்கிற ஒரு காரியம் என்ன? முதலாவதாக நாம் மற்றவர்களுக்காக ஜெபிப்பது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியம். அதோடு கூட இந்த வசனத்திலே நாம் அறிந்து கொள்கிறோம், நாம் மற்றவர்களை முன்பதாக வைத்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை, நம்முடைய தேவைகளை, நம்முடைய காரியங்களை அவர் காண்கின்ற தேவன், அவருக்கு பதில் தருகிற தேவன் என்று சொல்லி பார்க்கின்றோம். ஆகவே இந்த நாளிலே ஒரு தீர்மானம் எடுப்போம். ஜெபிக்கும் பொழுது நாம் முதலாவதாக பிதாவை, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை ஸ்தோத்திரித்து நன்றி சொல்லி மற்றவர்களுக்காக ஜெபிப்போம். அதற்கு பின்பதாக நமக்காக ஜெபிப்போம். அது நிமித்தமாக பெரிதான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே.
மற்றவர்களுக்காக ஜெபிப்பது உமக்கு பிரியமான ஒரு காரியம் என்று சொல்லி அறிந்து கொண்டோம். ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஜெபிக்க வைப்பீராக. ஆண்டவரே, நீர் விண்ணப்பத்தின் ஆவியானவர். எங்களுக்காக எங்கள் மூலியமாக நீர் ஜெபிக்க வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Thank you for watching. We hope you've been blessed by today's eternal word. Don't forget to follow us for more updates and subscribe to our channel to stay tuned with our latest content. Do you have any questions or inquiries? Feel free to reach out to us. Looking for a church here in Bangalore? We welcome you to Eternal Life Fellowship Church. Please visit us during our Sunday services at 8:30 a.m. for English service and 10:30 a.m. for Tamil service. God bless you.